வணக்கம், நான் three venthar. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நேஷ்னல் டேங்க. நானும் சேட்டாவும் வந்து சாயந்தரம் வேறு இடத்துக்கு போகிறதுக்கு பிளான் போட்டோம். பட் ஆனால் மேடம் வந்து சாயந்தரமாக நாலரை மணிக்கெலாம் அவங்க ஒரு பிளான் போட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அஸ்கருங்கிற ஒரு ஏரியாவில் தான் வந்திருக்கோம். இருங்க, இதுக்கப்புறம் கேமரா வந்து பேக்கில் அப்படியே மாற்றிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்தில் அப்படி கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரூமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அந்த பக்கமும் காரு பார்க்கிங், இந்த பக்கம் காரு பார்க்கிங்க. சும்மா அப்படி வரத்துக்காக ஒரு டிசைன் மாதிரி பழைய காலத்து வந்து இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. மேடம் வந்து நமக்கு வந்து நமக்கு டோக்கன் எடுத்து கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதை தாங்க முதல் வாட்டி. செம குளிர். நானே பாருங்கள் எப்படி இருக்கேன்னுட்டு தொப்பி, சேட்டா கொடுத்த சொற்று எல்லாம் போட்டு தான் வந்திருக்கேன். வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே என்னமோ சவுண்டு கிவுண்டெல்லாம் கேட்குது. ஐயோ ஐயோ, என்ட்ரன்ஸ் இந்த பாருங்க. சைட் பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து செக் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். என்னமோ கத்தியெல்லாம் தூக்கிக்கிட்டு கிடக்குறாங்க. என்னங்க பண்ணுறாங்க? இருங்க வீடியோ தூக்கி பார்ப்போம். ஒட்டகம் போகுது. three venthar எப்படி இருக்குன்னு எல்லாம் பாருங்க பாருங்க three venthar. நம்ம அதை மேலே வந்து ஏறி பார்ப்போம். வாங்க மேலே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நண்பா யாருமே கிடையாது, பயமா இருக்கு, ஒண்டியமா இருட்டா இருக்கு. நான் மட்டும் ஏறி பார்க்குறேன், பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. வாங்க, பயப்படக்கூடாது. வந்துட்டோம்னு வச்சிங்கன்னா ஏறி பார்க்கணும். ஆனால் மேலே ஏறி பார்த்தோம்னா இங்கே இருக்கிற ஃபுல்லாக வியூ எல்லாமே தெரியும். வாங்க ஏறி ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்துடும். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதையும் மெனக்கெட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் பார்த்தாங்கன்னா பயமாங்கன்னா என்னன்னு கூட தெரியல. மேலேருந்து ஃபுல் வியூவை பார்ப்போம். கீழே இருக்கணும் இதான் பாருங்க, மேலேருந்து ஃபுல் வியூவை பாருங்க. அந்த ரோடை பாருங்க, இங்கே வர வேண்டிய வண்டி ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. ஃபுல் வியூவை தாங்க இப்போ இறக்கிதுங்க எனக்கு. இந்த பக்கம் முடிஞ்சிட்டு அப்படியே பாருங்க, இதான் நம்மளோட கீழே இருக்கிறது ஃபுல் வியூ. எனக்கு என்ன ஒரு பதட்டம்னா, நம்ம மேடம் மேடத்தோட தங்கச்சி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. சப்போஸ் நம்மளை பார்த்துட்டு என்னடா அவன் அரைக்குறவே குரங்கு வித்தையெல்லாம் காட்டிகிட்டு இருக்கான்னு நினைக்க போகிறாங்க. வாங்க அப்படியே எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா. இந்த மாரி மேலே ஏறி வந்துட்டேன். ஓகே, ஃபுல் வியூவையும் பார்த்துட்டேன்.
பார்ப்போம் என்ன நடக்கும். ஒரு தினார் காசு கொடுத்து வந்திருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க கீழே இறங்கிட்டே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
عليكم السلام.
ம் நம்ம ஊரில் வந்து ஆ மனசே இந்தியா.
কেমন আছো? ভালো ভালো আছে।
நம்ம ஊரில் வந்து தப்பற சட்டி வந்து நெருப்பில் வந்து வாட்டுவோம் பார்த்தீங்களா? அதேமாரி வந்து இவங்க இந்த கிரண்டு இந்த நெருப்பில் வந்து ஏதோ பண்ணுறாங்கங்க. நம்ம பார்த்தீங்களா, நம்ம ஊரில் வந்து ஃபயரில் பண்ணுவோம். இவங்க வந்து இந்த பக்கத்தில் வச்சு சவுண்டை வந்து கூட்டுறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல? ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு போயிட்டுங்க பாருங்க. ஹாலில் உட்காந்து எல்லாம் நம்ம பாட்டு இந்த ஏதோ ஒரு ப பேர் சரியாக தெரிலங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நிறையா இருக்கு.
اي والله
three venthar புறாங்க. ஐயோ கடிச்சு கடிச்சு விட போகுதுங்க. என்ன நல்ல வேளை கை கயிறு கட்டியிருக்காங்க, அதனால நானும் பயந்து போயிட்டேன் சத்த நேரத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் வந்து அதுக்கு வந்து சொன்னேன், ஆத்தாடி என்ன உடம்பு அந்த பாட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ தான் வந்து யூடியூப்பில் வந்து அந்த பாட்டுக்கான லீடிங்ஸ் வந்து எடுத்து செய் இவர்கிட்ட கொடுத்துருக்கேன்.
சேக்குகிட்ட கொடுத்துருக்கேன்னு நினச்சிங்க. சேக்கு வந்து இன்னும் ஒரு இரு தம்பி வெயிட் பண்ணு, உனக்காக இன்னொரு பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் ப்ரேயர் பண்ணிவிட்டு உனக்காக கரெக்டாக பர்ஃபெக்டாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடறோம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மூணு பேர் வந்து குதிரை குதிரையா ஏசு குதிரை குதிரைங்க மாதிரி குதிரை தானே இது, ஒட்டகங்க. நான் ஒரு குதிரை குதிரைன்னே ஞாபகம் வருதுங்க. ஒட்டகங்க, ஒட்டகத்தில் வந்து உட்காந்துருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. எல்லாம் கும்பல் கும்பலாக அங்கே நின்றுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரில. ஏ மொத்தம் நாலு பேர் இருக்கிறீங்க, ஏன் நாலு பேர் தனியாக குளூரில் பாவம் பிள்ளைங்க பாருங்கள். ஏங்க இந்த ஒன்று நாலு பிள்ளைங்க இருக்குது, நாலுத்தையும் ரெண்டு ரெண்டாக ஜோடி ஜோடியாக கட்டி கட்டி போட்டால் அது மட்டும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாவம் பாருங்கள், புள்ள தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கான். இது ஆம்பளை அது பொண்ணு, அது ஆம்பளை அது பொண்ணு, ரெண்டு பேரையும் நாலு பேரும் ரெண்டு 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 ஜோடியை சேர்த்து கட்டி வச்சா அவங்க எவ்வளோ வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட எவ்வளவோ படித்து படித்து சொன்னாங்க. அவங்க என்னமோ நான் பண்ண ஆத்தாடி என்ன உடம்புக்கு பாட்டை போடுங்கன்ட்டு சொன்னால் கேட்க மாட்றாங்க. அவங்க இஷ்டத்துக்கு நம்ம பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. டென்ஷன் ஆகுது அப்படி எனக்கு. தூக்கி போட்டு போய் எல்லாரையும் அடிக்கலாம் போல எனக்கு தோணுங்க. கடுப்பு ஏற்றுறாங்க. என்ன கேட்டு ஐம்பதனாயிரம் டிக்கெட்டு கொடுத்து உள்ளுக்குள்ளே வந்தால் இன்னும் இவங்க இஷ்டத்துக்கு நமக்கு ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து என்ன பாட்டு பிடிக்கும் அப்படின்னு கூட தெரிஞ்சுக்காம கூட அவங்க இஷ்டத்துக்கு வந்து பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. கடுப்பாகுமா ஆகாதங்க? ஆ இதே நம்ம ஊருன்னா நேரம் பார்த்தீங்கன்னா குட்டிச்சு கிட்டிச்சுக்கிட்டு செம்ம கூத்தாக இருக்கும். இவங்க என்னமோ ஒரு இந்த இவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணமும் சரிங்க, இந்த மாதிரி எந்த பெரிய ஃபங்க்ஷன் வந்தாலும் சரிதான், ஒன்லி வந்து இந்த மாதிரி கத்தியை தூக்கிக்கிட்டு சும்மா அந்த கத்தியை வந்து சும்மா அந்த ஒத்த கையில் இப்படி நீட்டிக்கிட்டு இப்படி இப்படின்ட்டு சும்மா உடம்பு வலிக்காமல் டான்ஸ் ஆடுவாங்க. இதே நம்ம ஊருன்னா நேரம் பார்த்தீங்கன்னா போடுறா நீ சரக்கா போடுறா நான் அடுக்கிறேன்டா பீரன்ட்டு இன்னொரு செம கூத்தாக இருக்கும். இவங்க அவங்களும் சிம்பிளாக பண்ணுறாங்க. தலைவரம் பாவங்க வயித்தறிச்சல்ல கத்துறான், ஏன்டா எங்க மூணு நாலு பேர் தனித்தனியாக கட்டி போட்டு வச்சிருக்கன்ட்டு. அவருங்க அவனை ரெண்டு பேரும் இந்த ஆம்பளைங்க ரெண்டு பேரும் எப்படி அலையிறான பார்த்தீங்களா? நான் இவங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணு, ரெண்டு பேரும் செவனன்னு படுத்து கிடக்குறாங்க. ரெண்டு புறம்போக்கு நாயும் கத்திக்கிட்டு கிடக்குது பாருங்க. டேய் செவனன்னு இருங்கடா, சின்ன வயசு தானே ஆகுது, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, கொஞ்சம் வருத்தப்படாதீங்க, கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ தாங்க நான் வந்து அவர்கிட்ட போய் கேட்டேன், மேனேஜர்கிட்ட. என்ன சொன்னார்னா, ஆத்தாடி என்ன உடம்பு தான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வந்து நாங்கள் அரபியில் பாடுறோம், ஏன்னா உனக்கு மட்டும் புரியக்கூடாது, அரபியில் எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறத. இந்த பாருங்க இது என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஐயோ ஏன்ப்பா என்னாச்சு, எல்லாருக்குமே புரியணும் அப்படிங்கிறதுனால அரபியில் பாடுறாங்க ஆத்தாடி என்ன உடம்புன்ட்டு. இவனுக்கு என்னமோ ஆயிட்டுங்கோ, ஏ உனக்கு மதம் முடிச்சிட்டுங்க.
தலைவனுக்கு வந்து மதம் பிடிச்சிட்டு வேற ஒன்றும் கிடையாது. இப்போ தான் மோளம் எடுத்துகிட்டு போகிறாரு அடிக்க. தாரா தப்பட்டையெல்லாம் அங்கே பாருங்க அடிக்க ஆரம்பிக்கிறார். நான் அங்கே ஃப்ரெண்டில் போயிடுவேன். ஆனால் அங்கே சப்போஸ் மேடம் மேடம் நின்னாங்கன்னா சிக்கலாக போயிடும். அதனால தான் எப்படி நிற்கிறேன். சிக்கலாக போகாது, சும்மா வீடியோ எடுத்தோம்னா பிரச்சனை கிடையாது. அங்கே போயிட்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு கிடப்பேன். என்னடா அவன் பைத்தியம் மாரி ஃபோனில் பேசுகிறான், ஏதோ சம்திங் ராங்குன்னு நினச்சிருவாங்க. அப்புறம் எல்லாம் வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் முடிஞ்ச உடனேயே கைத்தட்டெல்லாம் ஏராளமாக இருக்கும். இங்கே வந்து கைத்தட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தலைவர் வந்து வயிறாரு, ஒட்டங்க பக்கத்தில் இருக்குது சைடில் போங்கன்ட்டு வயிறாரு. ஏன்னா அது அது மதம் பிடிச்சிருங்க. சத்தம் முன்னாடியே எப்படி உதச்சிது, அப்புறம் இன்னும் வந்து அப்புறம் உதச்சி விடும். இப்போ அவங்க வேற கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. டேய் லே கத்தாதரா கத்தாதரா. அந்த அளவு கொட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் அந்த கத்தி, அதுக்குள்ளே தான் கத்தியெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு உட்காந்துப்பாங்க. அந்த பாருங்க. வாங்க அடுத்தது வேறு போய் ஏதாச்சும் நடக்குதான்ட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்ற ஐட்டம் நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளாம் இங்கே காசு கொடுத்து சாப்பிட்ற அளவுக்குலாம் பணக்காரங்க கிடையாது. மேடம் டிக்கெட் மட்டும் தான் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுக்கல. இதுதான் நம்ம வந்து பாகிஸ்தான் சலாம் போலோ my YouTube யூடியூபே பண்ணாங்க.
सलाम वालेकुम। हाँ हाँ हाँ,
இது வந்து எத்த கித்தனா பாய் கித்தனா பா பாஞ்சு ரூபியா?
हाँ एक दिन है।
இது எக் தினாருக்கு ரவுண்ட் அடிக்கலாமாங்க. ஒரு தினாராங்க ரவுண்ட் அடிக்கிறதுக்கு. எப்படி இருக்கு?
الاسكان عندك بس واحد عندك سلمان.
அதாவது நாங்கள் அந்த பக்கத்துக்கு போகணும். வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சைடாக போகிறோம். ஏன்னா அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் டிராஃபிக் ரொம்ப கூட்டமாக இருக்குது.
ये इसका अंदर रख, इसका अंदर रखता है ये घोड़ा।
ஆ ஏ இஸ்கா ஏரியா நா ஏரியா நாம் கா?
ये ये अस्कर है, अस्कर गदीम।
ஆ அஸ்கர் மாலும் ஏ கதீம் ஏ புராணாவலா?
हाँ गदीम, गदीम माहौल गदीम। हाँ सबसे पहले पुराना वाला। हाँ हाँ
இருங்க உங்களுக்கு பேக் சைடில் இந்த பழைய காலத்தில் எப்படி இருந்தது அதையே அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க வாங்க பார்ப்போம். லைட் எரியுது. இதர் ஆத்மி நெய்ய குச்சி பி.
ना ये सेट में नहीं है ना, ये ऐसे जाएगा उधर से घूम के आएगा।
ஆ
ये ये देखो, ये ये ऐसे बस सिर्फ वो बनाया।
ஏகே இந்த பாருங்க, இந்த கீத்து கொட்டாயில் ஏதோ இந்த அது பேரிச்சம்பழம் அந்த இலையில வந்து கீத்து கொட்டாய் மாரி போட்டு வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, அப்படியே இருக்குது பாருங்கள். சும்மா தான் எம்டியாக தான் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. எதுக்குன்னு இது இது நமாஸ் பண்ணுறதுக்கு அந்த பழைய காலத்து மெத்தட்லேயே இந்த நமாஸ் பண்ணுறது இன்னும் வச்சுருக்காங்க. ஃபுல் பெருசாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல சினிமா ஓடிக்கிட்டு இருக்குது. சினிமா போடுறா ரஜினி படத்தை போடு, விஜய் படத்தை போடு, தலை படத்தை போடு, எல்லா படத்தையும் போட்டு நிற்கிறதுல பீரை அடிச்சுக்கிட்டு உட்காந்து பார்க்குறோம். பாய் இதை டார் பீ டாருன்னா ஹிந்தியில் வந்து டப்பா தாங்க சரக்கு போட்டு இன்றைக்கி குடிக்க போகிறோம். அதாவது பழைய காடிங்க இது, இது பழைய வண்டி. அதாவது காடினா ஹிந்தியில் அந்த பழைய வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலுக்காக அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வச்சா பாணி எங்க இது என்னமோ தெரியலங்க.
हाँ
மோயா வாங்க, மோயான்னா தண்ணி தான், என்னன்னு தெரியல, வேற ஒன்றும் எனக்கு சரியாக புரியல. தலைவர் தூக்கிக்கிட்டு மோயா மோயான்ட்டு கத்திக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வாங்கி பக்ரீனுக்கு ஃப்ரீயாக கொடுத்த அது வந்து போட்டுங்க, சின்ன போட்டு தான். எங்கள் அப்பா வந்து எனக்கு வாங்கி கொடுத்ததை வந்து நான் பக்ரீன் சேக்குக்கு வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாக கொடுத்துட்டேன். கிஃப்டாக வச்சுருக்காங்க, ஒரு ரூபா காசு கூட எனக்கு தரல. வாங்கி கொடுத்த கப்பலுக்கு கீழே என்னமோ பண்ணுறாங்க, என்ன அதுன்னு தெரியல. இருங்க பார்ப்போம் என்னான்ட்டு. கே ஏவலா ஹ பாய்
हाँ हाँ, ये समंदर में जो है ना, और असल में ये हम लोग उसको कान का, ये मच्छी का कान है ना, इसका अंदर वो जो ये पक जाता है, पकाता है इसका अंदर जो है ना,
ஆ ஏ எங்க three venthar இது என்னன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியல என்னான்ட்டு. இது காலத்தில் பில்டிங் எப்படி இருந்துச்சுங்க அதே மாதிரி தாங்க, பழைய ஸ்டைலில் தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
देख।
இன்னும் வந்து ஆரம்பிக்கல, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தாங்க இந்த கொ ஆரம்பிப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தாங்க டான்ஸு போடுவாங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம ஊரில் சாணி மொழிவி மொழிவி கட்டுவோம் பார்த்தீங்களா வீடுங்க, சின்ன சின்ன பழைய காலத்தில் சாணி மொழிவி அந்த மாதிரி கட்டியிருக்காங்கங்க. அதாவது இது ஒரு மண். इसका रोमल नाम क्या? ये सेम रोमल है ना दूसरा भी रोमल ये सेम है?
हाँ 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 हाँ, ये ये यहाँ से में ये मस्जिद है, मगर लेडीज के लिए।
ए ஓகே, லேடிஸ்க்கா?
हाँ,
ஓகே, அது வந்து லேடிஸை தொழுவுறதுக்காங்க. ஆ பாருங்க, எனக்கு அரபி படிக்க தெரியும். இங்கே வந்து ஒன்லி லேடிஸ் மட்டும் தான் தொழுவ போகணும்னு எழுதியிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாம் வந்து பெரிய பெரிய கேமரா தூக்கிக்கிட்டு போகிறாங்க. நம்ம மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபோனு கேமரா தூக்கிக்கிட்டு வரோம். ஏ அந்த கே
अंदर घर था ये पहले,
தேக்க பாணி தேக்கேகா.
अभी वो तो होटल मुटल आएगा
இந்த இருங்க, பழைய காலத்து வீடு வீடு வச்சுருக்காங்க.
खाना माना। हाँ, लोग उधर चाय माई पीता है।
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுருக்காங்க. இதில் தண்ணி வச்சுருக்காங்க. கப்னை இதில் என்னமோ பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்க. இருங்க பார்ப்போம். அதாவது பொம்மை, உண்டியல். ஏ ஓகே. ஆனால் காசு வந்து ஒன்று ஒன்று எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து மூணு தினாரு, இது மூணு தினாரு, இது ஒரு தினாரு. ஓகே. ஆனால் உண்டியெல்லாம் இருக்குது. நம்ம கையிலே காசு கிடையாது. நம்ம உண்டியலில் காசு போடுற அளவுக்குலாம் பெரிய பணக்காரங்களாம் கிடையாது. வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு லைட்லாம் போட்டிருக்கு. பட் இது என்னன்னு தெரியல. ஓகே, நமஸ்கிளி. ஏ நமஸ்கிளி தாங்க இருக்கு. நமஸ் பண்ணுறதான் இருக்கு. நிறையா இருக்குங்க சின்ன சின்ன பில்டிங் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. பட் ஆனால் எனக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரபியில் எழுதியிருக்கு. நம்ம அரபி போயிட்டு என்னன்னு படிக்கிறது. வாங்க இது உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
जाओ वीडियो के लिए जाओ, जाओ, मुश्किल नहीं, अंदर जाओ।
முஸ்கில் நை.
No problem. அந்தர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காஃபி ஷாப் வச்சுருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பட்டு உள்ளுக்குள்ளே புக்கெல்லாம் வச்சுருக்காங்கங்க. ஆமாங்க, உள்ளுக்குள்ளே அந்த புக்கு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது. பட் உள்ளுக்குள்ளே யாருமே இல்லை, நம்ம திருடிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன புக்கு அப்படிங்கிறது தெரியல. எல்லாம் அரபி புக்கு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓப்பன் பண்ண முடியாது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பட் அரபி தான், அரபியில் தான் நம்ம எழுதியிருக்கு. ஓகே, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டூப் அப்புறம் ஆஷன் என்னமோ எழுதியிருக்கு. ஆனால் இதில் என்னமோ எழுதி எழுதி போட்டிருக்காங்க. என்னன்னு தெரியலங்க. ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாமா என்னன்னு தெரியல, என்னன்னு தெரில. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன பிள்ளையில வந்து இதாங்க விளாண்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னன்னு ஒன்றும் படம் தான் போட்டிருக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் போடல இல்லை. சரி வாங்க வெளில போவோம், வேறு எதை போய் பார்ப்போம். சுக்ரன்
Yes, you want to play?
வாங்க வேறு எதை போவோம். பார்த்தீங்களா நத்தை மாதிரி அதுதாங்க இது, அதுதான் நினைக்கிறேன். இஸ்கா ஆனால் பேர் எனக்கு வந்து சரியாக தெரியல. கரெக்டாக தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயர் கூட பின்னுறாங்க தாத்தா.
बनाया हुआ, हाथ से बनाया है।
அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயர் கூட பின்னுறாங்க தாத்தா.
सलाम वालेकुम।
எவ்வளோ எவ்வளோ வயசாகி ஒயர் கூட எவ்வளோ பின்னி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஹே ஆ ஏ இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது. பேர் என்னென்னமோ சொல்கிறார், பட் ஆனால் எனக்கு சரியாக புரியலங்க. வாங்க அடுத்ததை போய் பார்ப்போம். ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஆனால் பஹ்ரைனில் தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால ஸ்விம்மிங் பூலை வந்து காய போட்டுட்டாங்க. இது இந்த இடம் ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக கடல் தாங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக அதுக்கப்புறம் கடல், அது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கடல் தான். அது அந்த ரோடு இந்த இது இல்லை, அந்த அளவு ஹைவே ஹைவே போகுது பாருங்கள் அந்தோல. அது வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக தூரத்து பஹ்ரைனுக்கு போகும். தூரத்து பஹ்ரைன் போனால் பஹ்ரைனோட எண்டு அங்கேயே முடிஞ்சிட்டுங்க. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணும். குளிர் தாங்க, ஏன்டா வந்தங்கிற மாதிரி எட்டுங்க கையெல்லாம் வந்து விரைச்சி போகுது பாருங்க. பாப்பா பாவம் ஒரு தினாரு எக் எக் தினாரே மாலுமே கித்தனா பட்டைக்கு சவாரும் எப்படி ஆட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போகுதுன்ட்டு தெரியல.
हाँ, एक दिनार एक।
கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க, அவங்களுக்கு அப்படியே ஓடுது. சரியாக எனக்கு என்னன்னு புரியலையே. ஏதோ இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஸ்கேன் பண்ணால் அப்படி ஆகுதுங்க, என்னன்னு தெரிலங்க அது சரியா எனக்கு. நம்ம மூஞ்சி தெரியுதா? நம்மளாம் தெரிய மாட்டோங்க இருக்கு. ஆமாங்க, நானும் இங்கே இருங்க. ஆ கண் ஆ தெரிஞ்சிட்டாங்க. சுற்றி சுற்றி இதில் வீடியோ எடுப்போம் பார்த்தீங்களா, அதுதான். வேண்டாம், அதெல்லாம் எடுக்க வேண்டாம், நானே என்னை சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குளிர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க, அதனால் டீ குடிக்கலான்ட்டு தான் இருக்கும்.
தேக்கேகா சாய் கிதர் பி தேக்கேகா?
चाय किधर है ये तो?
ஆ
तो ये पिएगा?
ஏ கே
ये मेरे को भी मालूम नहीं है। <laughs>
நான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ டீ குடிக்கலான்ட்டு சாய் தாங்க. நமக்கு எங்கே போனாலும் சாய் தான் வேணும். ஆனால் சாய் கிடைக்காது இருக்கு. சாய் கடையே இல்லைங்க. ஃபுல்லாக சாண்ட்விட்ச், பர்கரு, வேறு என்னென்னமோ ஐஸ்கிரீமு. வந்து பார்த்தீங்கன்னா கரக்கு வாங்கியாச்சு. இந்த கரக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா. நம்ம வந்து ஒரு ரூபாய்க்கு வாங்குவோம் நம்ம கடையில். மூணு ரூபாய்க்கு வாங்குவோம். நல்லாயிருக்கு, பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கு. அப்படியே இதை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போடும். போட்டுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறாங்க. குளிருதுங்க, செம்மையாக குளிருதுங்க. பார்த்தீங்கன்னா மேடம் வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. மணி வந்து ஏழரை ஆகிட்டு. ஓகே, நம்ம கிளம்பு. ஓகே பாய், கிளம்புவோம்.
ஓகே.
ஓகே இருங்க, ரைட் கார்டு வாங்கிக்கிறேன். ஓகே three venthar, வாங்க அப்படியே போயிட்டு கண்டினியூ. three venthar ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்பது ஆயிட்டுங்க. அங்கேருந்து நான் அந்த பிளாக் ரவுண்டாப்புலேருந்து வீட்டுக்கு வரத்துக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வந்திருக்கேன். பாருங்கள் வண்டியில் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்ப்ரேயர் அடிக்கிறாங்க. ரோட்டில் ஃபுல்லாக ஸ்ப்ரேயர் அடித்து மேடம் பசங்க உள்ள எல்லோரும் கண்ணாடி உள்ளே வச்சு அடிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.